அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவ சொந்தங்களே, அன்பான சொந்தங்களே, கடந்த காலத்தில் எது நடந்திருந்தாலும் சரி, எப்படி நடந்திருந்தாலும் சரி, நிகழ்காலத்தில் எப்படி நடந்து கொண்டிருந்தாலும் சரி, எதிர்காலத்தில் எது நடந்தாலும் சரி, எதை பற்றியும் அளவுக்கு அதிகமாக யோசிக்காதீர்கள். அளவுக்கு அதிகமாக யோசிப்பது மிகவும் ஆபத்தானது. உங்களையும் சந்தோஷமாக இருக்க விடாது, உங்களை சுற்றி இருப்பவர்களையும் நிம்மதியாக வாழ விடாது. எதை பற்றியும் அளவுக்கு அதிகமாக யோசிக்காமல் நடப்பதை ஏற்றுக்கொண்டு இனி நடக்கப் போகும் காரியத்தில் கவனத்தை செலுத்துங்கள். எதை பற்றியும் அதிகமாக சிந்திக்காதீர்கள், யோசிக்காதீர்கள். ஆசீர்வாதங்கள். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.